நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய் நம. ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. 2025 குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன்களை என்ன நலன்களை தரப்போகுது? பொதுவாக குரு பகவான்னா என்ன, குரு பகவானுடைய காரகத்தன்மை என்ன, குரு பகவானுடைய குணாதிசைகள் என்ன? குரு பகவான் பொதுவாகவே குரு பெயர்ச்சினாவே இருளை நீக்கி ஒளி கொடுக்கக்கூடியது. அப்ப கண்ணு தெரியாத ஒரு குருடனுக்கு பார்வை தெரிஞ்சா அவனுக்கு எவ்வளோ ஒரு அமைப்பு, அந்த மாதிரி தான் குரு பெயர்ச்சி. குரு பகவான் சொல்லிட்டாவே பல சுபகாரியங்களுக்கெல்லாம் அதிபதி. கிரக பிரவேசம்னு சொல்றாங்கல்ல, அதுதான் குரு பிரவேசம். வீடு வாசல் கெட்டணும்னா, காரு வண்டி பங்களா வாங்கணும்னா, கல்யாணங்காட்சி நடக்கணும்னா, குழந்தை பாக்கியங்கள் பெறணும்னா, இன்னும் பல சுபகாரியங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். குரு பார்த்தா கோடி நன்மை உண்டுன்னு கேட்குறத எல்லாருமே சொல்லுவாங்க. அப்போ இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி பொதுவாகவே 12 ராசிக்காரங்களுக்குமே அற்புதமாக இருக்குது. 3 ஸ்டார் அதாவது பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, sani peyarchi, குரு பெயர்ச்சி. பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே யோகத்தை தரக்கூடிய தன்மை தான் வந்துக்கிட்டு இருக்கு. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நோயில் கடந்து சீரழிகிறீங்க பாருங்கள், 2024 வரைக்கும் அந்த நோயெல்லாம் குணமாக போயிடும். படிக்கணும்னு சொல்லக்கூடிய படிப்பங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலை, அதிகார தோரணையான வேலைலாம் இந்த 2025 26க்குள்ளே தான் கிடைக்கும். தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றத்தையே இந்த குரு பெயர்ச்சி வந்து 12 ராசிக்காரர்களுக்கு யாருக்கு யோகம் தரப்போகுதுன்னு கேட்கறதையும் சொல்லுவேன். இன்னும் நிலம், சொத்து, பத்து, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய தன்மை எந்த ராசிக்கு குரு பெயர்ச்சி பலமாக இருக்குன்னு சொல்லலாம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் டைம் கிடைச்சா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகணும், இல்லைன்னா வடபழனி முருகன் கோவிலுக்கு. முறையான வழிபாடுகளை பக்குவமான அமைப்பில் நீங்கள் இந்த கோயில் சம்மந்தப்பட்டதை சார்ந்ததை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா 2025 நீங்கள் பீட் பண்ணிடுவீங்க. பயம், நோய், வறுமை, கடன், இன்னல், துன்பம், சூனியம், தொந்தரவு, தொலைல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த உங்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி யோகந்தான். சூப்பராக வாழ போறீங்க. பல மாற்றங்களை ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு தன்மைகள் வரப்போகுது. நலிஞ்ச தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சம்பளம் உயர்வும் காசு பணமும் நல்லா சேரக்கூடிய வருஷம் இந்த 2025. பல கருத்துள்ள மனையில கலகங்கள் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறவங்களும் ஒன்று சேரக்கூடிய வருஷமும் இந்த வருஷம்தான். சில்லறை வியாபாரிகளுக்கு யோகம். பொதுவாகவே வெஜிடேரியன் சாப்பாடு ஹோட்டல் செய்யற வச்சிருக்கிறவங்களுக்கு தான் யோகம்.
விளைச்சல் நல்ல நிலைமைக்கு வரப்போகுது. அவங்கவுங்க செய்யக்கூடிய சின்ன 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 வழிபாடு குருவுடைய பெயர்ச்சி அஷ்டலட்சுமி கடாட்சியம் வரக்கூடிய தன்மை வரப்போகுது. அரசியல்லையும் பிரவேசமாக்கக்கூடிய தன்மை குருவுக்கு தான் உண்டு. கலைத்துறையிலையும் பிரகாசிக்கக்கூடிய தன்மையும் குருவுக்கு தான் உண்டு. பல அரசு சம்பந்தப்பட்ட காவல் உயர் அதிகாரிகளுக்கு ஸ்டார் கிடைக்கக்கூடிய நேரமும் குருவுக்கு தான் உண்டு. நாட்டாமையா தீர்ப்பு சொல்றாங்கல்ல, கட்ட பஞ்சாயத்து பண்றாங்கல்ல, அவங்களுக்கு உயர் பதவி வர்றதும் இந்த குரு பெயர்ச்சி தான். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி வந்து பெண்களுக்கு தான் நல்ல நேரம். சூப்பராக வரப்போறீங்க. உங்கள் பிள்ளைங்க நல்லா படித்து நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சி தெளிவான அமைப்பு 2025 வரக்கூடிய குரு பெயர்ச்சி நம்ம எல்லாருக்கும் குருடனாக இருக்கிறவனுக்கு பார்வை கிடைச்ச மாதிரி. பிறவி கடலில் தத்தளிக்கும் போது கலங்கரை விளக்கம் தெரிஞ்சால் என்ன ஒரு யோகமோ அந்த யோகம்தான் உங்களுக்கு. 12 ராசிக்காரங்களும் சின்ன வழிபாடை முதல்ல செய்யுங்க. சின்ன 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 கோயில்கள், முருகன் கோவிலுக்கு போங்க. குருனாவே முருகன் தான். டைம் இருக்கிறவங்க வடபழனி முருகன் கோயிலை வழிபடுங்க. முறையான வழிபாடுகள் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா யோகம்தான். ரெண்டாவது, இந்த குரு பெயர்ச்சி வந்து மிதுன ராசிக்கு தான் பெயர்ச்சி ஆகுது. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். வடபழனி முருகன் கோயில் வாசல்ல ஒரு விஷ்ணு பெருமான் கோவில் இருக்கு. அந்த கோயிலை வழிபட்டு முருகனை வழிபடுங்க. ஆசைகள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். வேலை, படிப்பு, கல்யாணம், திருமணம், குழந்தை குட்டி, என்னென்ன சுபகாரியம் கேட்குறீங்களோ வடபழனி முருகன் கோவில் வாசல்ல ஒரு பெருமாள் கோவிலை பார்த்துட்டு வடபழனி முருகன் ஆண்டவரை பாருங்க. அற்புதமாக வாழ போறீங்க. பொன் பொருள் சேரக்கூடிய வருஷமும் இதுதான். கெட்டதே சொல்ல முடியாதுங்க. எல்லா ராசிக்கும் சூப்பராக இருக்கு. முறையான வழிபாடுகள் உங்கள் வாழ்க்கை சரித்திரத்தையே மாற்றக்கூடிய தன்மை 2025 குரு பெயர்ச்சி உண்டு. எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். 12 ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைச்சு அகமகிழ்ந்து வாழ்ந்து அவங்கவுங்களுடைய தேவைகள் பூர்த்தியாக வடபழனி முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். கடகராசிக்கு 12வது வீட்டில் தான் குரு பகவானுடைய பெயர்ச்சி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். குரு சந்திர யோகத்துக்கு எப்படி ஒரு தன்மை இருக்கோ அந்த யோகம் தாங்க உங்களுக்கு. 2024 அஷ்டம சனியில பல இன்னல் இடையூறுகளை பல சிக்கல்களை சந்திச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு கோடி ரூபாய் கடன் வாங்கினாலும் கொடுக்கறதுக்கு தெய்வ பலன் இருக்குன்னு கேட்குற நம்பிக்கை உங்களுக்கு இப்ப இருக்கும். அப்ப நம்பிக்கை தான் குரு பகவான். குரு பார்த்தா கோடி நன்மை உண்டு. குரு கடாட்சியம் உங்க ஜாதகத்துக்கு இருக்கு. ஜோசின்னு சொல்றவங்க, அருள்வாக்கு சொல்றவங்க, குறி சொல்றவங்க, இப்படி ஆன்மீக சம்பந்தப்பட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த 2025 உச்ச நிலை தான். தொழில் புரியிறவங்களுக்கு ஒரு உயர்ந்த பதவி, கஷ்டப்பட்டிருக்கிறவங்களுக்கு ஒரு உயர்ந்த ஸ்டாரு, உங்க ஃபேஸ் வேல்யூ உலகமெங்கும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தன்மையும் உள்ளூருக்குள்ள பிரதிபலிக்கக்கூடிய தன்மையும் கடகராசிக்காரங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான்.
மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். மிதுன ராசியில குருவுடைய பேச்சு குரு பகவான், குரு அமைப்பு. டீச்சருங்கெல்லாம் பெரிய பதவி, டாக்டர் படிக்கக்கூடியவங்கெல்லாம் டாக்டர் படிக்கக்கூடியவங்க பல கிளினிக் வச்சு நிறைய சம்பாதிக்க போறீங்க. நோய் நொம்பலம் மட்டும் உங்களை விட்டு விலக போகுது. 2024 கடகராசியில இருக்கக்கூடிய பெண்களோ ஆண்களோ பாதிக்கு பாதி பேரா அப்பாக்கு உடல்நிலை சரியில்லாம இருக்கலாம், மரணமே வந்திருக்கலாம். ஆனா இந்த 2025 சுற்றுப்பற்றத்தோட சுகத்தோட வாழ போறீங்க. அண்ணன் தம்பி அங்காளி பங்காளிகள் எல்லாம் உங்களை விட்டவங்கெல்லாம், உங்களை விரட்டினவங்கெல்லாம், ஊரே விரட்டினவங்கெல்லாம் உங்களை புகழ போறாங்க. ஏன்னா குருங்கெட்டா தங்கம், குருங்கெட்டா பிரகாசம், குருனா ஒளி. கண் பார்வை இல்லாதவனுக்கு குரு பேச்சு கிடைச்சா கண் பார்வை கிடைச்ச மாதிரி. ஜெயில பல வருஷமா கைதியா இருந்து அவனுக்கு விடுதலை கொடுத்துச்சுன்னா அதுதான் குரு. இனிமே தாங்க நீங்க யோகமா இருப்பீங்க. மண்ணு வாங்கக்கூடிய நேரமும் பொண்ணு வாங்கக்கூடிய ஒரு நேரமும் உங்க இந்த நட்சத்திர ராசிக்காரர்களுக்கு, கடகராசிக்காரர்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு. மகத்தான செய்தி வரப்போகுது. மண்ணும் பொன்னாக போகுது. ஏதாவது ஒரு குரு மார்க்கங்களை நாடுங்க, தேடுங்க, இறைவனை புடிங்க, உங்க இன்னல் துன்பம் எல்லாமே போக போகுது. அற்புதமான செய்தியை அகமகிழ்ந்து வாழக்கூடிய ஒரு தன்மை கடகராசி அன்பர்களுக்கு தான். ராசிக்கு 12ஆம் வீட்டுல குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு தான் யோகம். மனக்குறெல்லாம் உங்களுக்கு போகுதுங்க. கடகராசிக்காரங்க பொதுவாக உள்ளூருக்குள்ள இருந்தீங்கன்னா அது நல்லா இருக்காது. தான் இருக்கிற வீடை விட்டு ஒரு 10 கிலோமீட்டர், 20 கிலோமீட்டர், 50 கிலோமீட்டர், 100 கிலோமீட்டர், 500 கிலோமீட்டர் தாண்டி இருந்தா தான் நல்லது நடக்கும். அவங்கள உள்ளூருக்குள்ள மதிக்க மாட்டாங்க. ஆனா இனிமே மதிப்பாங்க. முன்னோர் மூத்தோர் சொத்து ஒண்ணு உங்களுக்கு வந்துட்டு போக வாய்ப்பு இருக்கு. அதனாலேயும் லாபம் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால நல்ல செய்தி. இந்த டிப்ரெஷன், ஏதோ ஒரு மென்டல் டார்ச்சரு, ஒரு அப்செட் ஆன மாதிரியான ஒரு மனநிலை இருந்தக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு 2025 குரு பகவானுடைய பெயர்ச்சி செல்வ செழிப்பான ஒரு பெயர்ச்சி. ஏன் உங்க வீட்டில் கூட ஒரு சுபகாரியங்கள் நடக்கலாம், கல்யாணம் நடக்கலாம், பிள்ளைங்களுக்கு நல்லா படிச்சு பெரிய ஆளுங்களாகலாம். இப்படி யோகத்தன்மையா இருக்கக்கூடிய கடகராசிக்கு இனி வருங்காலங்கள் யோகம், மண்ணும் பொன்னாக போகுது. மாற்றங்கள் தரக்கூடிய ஒரு தருணங்கள் வருது. கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய பெயர்ச்சி, குரு பார்வை இருக்கும் போதே தெளிவு பண்ணிக்கிங்க, காற்றுள்ள போதே தூத்திக்குங்க, நல்ல நேரம் கூடி வருது. கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்கணும். சிவாய நம.